உங்க உடம்புலயும் இது மாதிரி அலர்ஜி மாதிரி வந்து ரொம்ப அரிக்குதா? அப்ப நான் அந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை நீங்க ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். அட ஆமாங்க, நம்ம உடம்புல வரக்கூடிய சொறி, சிரங்கு, படதாமரை போன்ற தோல் சம்பந்தப்பட்ட நோய்க்கு ஒரு அரிய மருந்து இந்த குப்பைமேனி செடி தான். இந்த குப்பைமேனி செடி நம்ம கிராமத்துல எல்லா இடத்துலயுமே இருக்கும். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா தம்பி ஒருத்தவனுக்கு உடம்பு பூராமே அலர்ஜி மாதிரி வந்து ரொம்ப அரிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி வாடா, அந்த குப்பைமேனியை வச்சு உனக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு குப்பைமேனி தழையை மட்டும் உருவி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கல் உப்பு, இதை எல்லாத்தையும் அம்மியில போட்டு நல்லா ஒட்ட அரைக்க ஆரம்பிச்சேன் நானு. எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு அரைச்சிட்டு நானும் அதை அம்மியில இருந்து வயிச்சு எடுத்துன்னு கிளம்பிட்டேன். அப்படி எட்டுன்னு வந்த குப்பைமேனி சாந்தை எடுத்து தம்பிக்கு எந்த இடத்தெல்லாம் அலர்ஜி மாதிரி வந்ததோ அந்த இடத்த எல்லாத்தையும் தடவ ஆரம்பிச்சேன் நானு. முக்கியமா நம்ம உடம்புல இது மாதிரி அலர்ஜி வர்றதுக்கு காரணமே நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத ஏதாவது பொருளை நம்ம சாப்பிட்டுருப்போம். அதனால கூட அவங்க உடம்புல இது மாதிரி அலர்ஜி வரும். அவங்க எல்லாமே கண்டிப்பா மீன், கத்திரிக்காய், பாவக்கான்னு சொல்லிட்டு எந்த ஒரு பொருளையுமே நீங்க சாப்பிடக்கூடாது. ஏ தம்பி, உன்னோட உடம்புல இருக்கிற அலர்ஜியும் அரிப்பும் டப்புன்னு சரியாகணும்னாக்கா கொஞ்சோண்டு குப்பைமேனி தழைய, மஞ்சள், உப்பு இது மூணையும் அம்மியில போட்டு நல்லா ஒட்ட இது மாதிரி அரைச்சி எடுத்துக்க. இதை தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு உன்னுடைய உடம்புல தேய்ச்சி நல்லா ஊறனதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் தண்ணியை ஊத்தி நல்லா தேய்ச்சி குளி. கண்டிப்பா உன்னுடைய உடம்புல இருக்கிற அலர்ஜியும் அரிப்பும் காணாம போயிடும். அது மட்டும் இல்லாம முக்கியமா உன்னுடைய உடம்புல வரக்கூடிய சொறி, சிரங்கு, படதாமரை போன்ற எந்த ஒரு தோல் சம்பந்தப்பட்ட நோயும் வராது. சரி காமிடா, உன்னுடைய உடம்பு ஃபுல்லாவே நானே தேய்ச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேய்ச்சி விட்டுட்டு பத்திரமா தம்பியை வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன்.